தனிப்பட்ட முறையில் ஆசிரியர்களை, கடைகோடி ஆசிரியரை, அரசு ஊழியரை, அமைச்சு பணியாளரை சக தோழன் போல கண்டிக்க வேண்டிய நேரத்தில் கண்டிப்பும், அரவணைக்கிற நேரத்தில் அரவணைப்பும் இன்றைக்கு செலுத்தி தன் தாய்குலத்தோடு கூடிய ஒரு அன்பான ஒரு எப்ப விருது கொடுப்பாங்க, எப்ப லஞ்ச் கொடுப்பாங்க, எப்ப வீட்டுக்கு போலான்னு அதுக்கேற்ற மாதிரி செயலாளர் மட்டும் மாவட்ட செயலாளர் பேசுவாரு.
சார், மாநில தலைவர் திருவாரூர் தியாகராஜன் சார் அவர்களை பொன்னாடை போற்றுமாறு அன்புடன் அழைக்கிறேன். ஓடி உழைக்கும் உத்தமர்களாய் தோளுக்கு தோளாக கைகோர்த்து வந்திருக்கும் திரு டி அருண்குமார் மாநில செயலாளர், திரு பி உதயகுமார் மாநில பொருளாளர், திரு we Madheswaran.
என்பதற்காக என்னுடைய பாடத்தில் வந்து ஒரு மாணவன் அதிகமான மதிப்பெண்களை பெற்று விட்டான் என்று சொன்னால் இது நிச்சயமாக சந்தோஷப்படும். நிச்சயமாக அவன் நீட்டு போய் காலேஜ் அவன் அதை பற்றி சந்தோஷம்.
அடுத்ததாக கங்கா கௌரி மேடம், உமாசங்கர் சார் ரெடியா இருங்க. அவர்களுக்கு கைத்தட்டி உற்சாகப்படுத்தும். சுரேஷ் மேடம், கங்கா கௌரி மேடம்.
இளவரசி மகேந்திரன், தரமான கல்வியை நாம் உறுதி செய்தாக வேண்டும். இரண்டாவது வந்து இந்த குழந்தையினுடைய அடிப்படை உரிமை. நீங்க எங்கனாலும் இந்த அடிப்படை உரிமைகள்னு வந்ததுக்கு பிறகு நீங்க வந்து இது ஏதோ பிஓஸ்னுடைய ஒர்க்கு, டிஓஸ்னுடைய ஒர்க்கு, கம்யூனிட்டியுடைய ஒர்க் அப்படிலாம் நீங்க நினைக்கவே கூடாது. If a child wants, they can always challenge it before the Honorable Supreme Court also. Fundamental right னா அதானே அதனுடைய பிக்கஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி அதானே. நீங்க வந்து you can knock the doors of the Honorable Supreme Court also. எனக்கு வந்து நான் படிக்கக்கூடிய பள்ளியிலே எனக்கு தரமான கல்வி கிடைக்கவில்லை, அதனால் என்னுடைய அடிப்படை உரிமை பாதிக்கப்படுகின்றது என்று யார் சொல்ல முடியும்? அந்த குழந்தை சொல்ல முடியும், பெற்றோர்கள் சொல்ல முடியும். நீங்க உங்களுக்கு யாருக்குமே மற்ற எந்த விதத்திலுமே அடிப்படை உரிமை இருக்கான்னு எனக்கு தெரியல. அரசு ஊழியர் அடிப்படை உரிமையா?
நம்ம கூட படிச்சவங்க ரொம்ப பேர் இருக்காங்க. ஆனா அதுல தகுதி வாய்ந்தவர்கள், அதற்கு ஏற்றாற் போல அந்த போட்டிகளில் கலந்து கொண்டு போட்டி திறமையை வெளிப்படுத்தியவர்கள் மட்டும்தான் அரசு பணியாளர்களாக, ஆசிரியர்களாக, அலுவலர்களாக பணியில சேர முடியும். ஆனா ஒரு குழந்தை என்ன செய்ய முடியும்? இது என்னுடைய அடிப்படை உரிமை, நான் படிக்கக்கூடிய பள்ளியில வந்து குடிநீர் இல்லை, என்னுடைய பள்ளியில கட்டமைப்பு வசதிகள் இல்லை, என்னுடைய பள்ளியில பாடங்களை நடத்துவதற்கு ஆசிரியர்கள் இல்லை, என்னுடைய பள்ளியில நான் ஆசிரியர்களை பெற்றிருந்தாலும் தரமான கல்வியை பெறவில்லை என்றால் அவர் என்ன செய்ய முடியுங்க? அந்த உரிமையை பெறுவதற்காக அவர்கள் சட்ட போராட்டத்தை நடத்த முடியும். இந்த உரிமையை வந்து சமீப காலத்துல தான் நம்ம வந்து இதை மாணவ செல்வங்களுக்காக நாம் அதை கொண்டு சேர்த்தோம். அதனுடைய விளைவு தான் நீங்க இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, கடந்த காலங்கள்ல இவ்வளவு மாணவர்கள் அரசு பள்ளி மாணவர்கள்லாம் வந்து ஐடிஐலாம் சேரல, நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியில் சேரல, ஃபேஷன் இன்ஸ்டிடியூட்ல சேரல, கிளாட் எக்ஸாம் எழுதி நேஷனல் லா யூனிவர்சிட்டிஸ்லாம் சேரல. சமீபத்தில் நம்ம பார்க்கிறோமா இல்லையா, நம்மளுடைய அரசு பள்ளி மாணவர்கள், மேல்நிலை பள்ளியிலே பயிலக்கூடிய மாணவர்கள் தரமான பொறியியல் கல்லூரிகளாக இருந்தாலும் சரி, மருத்துவக் கல்லூரிகளாக இருந்தாலும் சரி, இங்கே போய் சேர்றாங்கன்னா இதுக்கு பின்னால யார் காரணமாக இருக்க முடியும்? உங்களை போன்ற ஆசிரியர்களாகத்தான் இருக்க முடியும். ஏன்னா ஆசிரியர்களுடைய முயற்சி அளப்பெரிய முயற்சி. இதை மறுபடியும் நீங்க கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு நிகழ்வு என்னன்னு சொன்னீங்கன்னா, நீங்க இந்த ஆசிரியர்கள் ஒரு மாணவன் 10ஆம் வகுப்பு வந்ததுக்கு பிறகு படிக்க முயற்சி செய்கின்றான் என்று சொன்னால் கடைசியில 35% மதிப்பெண் எடுத்து தான் பாஸ் பண்ணுவான். அல்லது 11ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு வந்ததற்கு பிறகு நான் வந்து இயற்பியல் பாட ஆசிரியர், வேதியியல் பாட ஆசிரியர் என்பதற்காக என்னுடைய பாடத்துல வந்து ஒரு மாணவன் அதிகமான மதிப்பெண்களை பெற்றுவிட்டான் என்று சொன்னால் நீங்க நிச்சயமாக சந்தோஷப்படலாம். நிச்சயமா அவன் நீட்டு போய் ஜாயின் பண்ணான்னா நீங்க சந்தோஷப்படலாம். ஆனா அதற்கு பின்னால இந்த 12 ஆண்டுகளினுடைய கூட்டு முயற்சி இருக்கின்றது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. நீங்க இங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்களை நான் பாராட்டுகின்றேன் என்று சொன்னால், இங்கே பணி நிறைவு பெறக்கூடிய ஆசிரியர்களை பாராட்டுகின்றோம் என்று சொன்னால், அல்லது தேசிய நல்லாசிரியர், மாநில நல்லாசிரியர் பெற்றுள்ள ஆசிரியர்களை பாராட்டுகின்றோம் என்று சொன்னால், இதற்கு பின்னால் உங்களை உருவாக்கிய ஆசிரியர்கள் இருக்க முடியும், உங்களுக்கு காரணமாக இருந்த உங்களுடைய பெற்றோர்கள் இருக்க முடியும், இந்த அரசினுடைய கட்டமைப்புகள் இருக்க முடியும். ஸோ அதே பார்வையில தான் நீங்க பார்க்கணும். ஒரு பையன் 8th ஸ்டாண்டர்ட்ல வந்து படிக்க தெரியாம இருக்கான்னு வச்சுக்கோங்க, நீங்க என்ன நினைக்கக்கூடாது, 8த்துக்கு பாடம் நடத்துற ஆசிரியர் மட்டும்தான் அதுக்கு காரணம்னு நினைக்கக்கூடாது. அதுக்கு முன்னால் 7 வருஷம் படிச்சுட்டான் பாருங்க, அதையும் தப்பி தாண்டி அந்த பையன் எல்கேஜி யூகேஜி படிச்சுட்டு இத்தனை வருஷத்துக்கு பிறகு 8th standard வரான்னா இது ஒட்டு மொத்தமா இது ஒரு கலெக்டிவ் எஃபோர்ட் தான். If there are any failures, it's a collective ஃபெயிலியருங்க, conscious failure. இதை வந்து நம்ம எப்பயுமே மறந்துடவே கூடாதுங்க. ஸோ உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு, நான் சொன்ன பாருங்க, பல வாய்ப்புகள் இருந்தாலும் அதையும் தாண்டி நீங்கள் ஆசிரியர் பணியை நேசிப்பதனுடைய விளைவாக இந்த பணியை நீங்கள் தொடர்ந்து இருக்கிறீங்க, பாராட்டு பெற்றிருக்கிறீர்கள், பணி நிறைவு பெறுகின்றீர்கள் என்று சொன்னால் உங்களை ஈர்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் பெற முடியாத ஒரு அனுபவத்தை நம்மளுடைய மாணவர்கள் வாயிலாக பார்ப்பதற்கு, பெறுவதற்கு நாம் அந்த அனுபவத்தை பெற்றுள்ளோம் என்பதுதான். நீங்க இங்க பாருங்க, நீங்க கலை திருவிழாக்கள் நடத்துறோம். கடந்த காலங்களில் கலை திருவிழாக்கள் கிடையவே கிடையாது. இன்னைக்கு கலை திருவிழாவில பங்கெடுக்கக்கூடிய மாணவர்களுடைய செயல்பாடுகள் அல்லது அவர்கள் தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துகின்ற விதத்தெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம மேத்ஸையும் ஃபிசிக்ஸையும் கெமிஸ்ட்ரியும் நடத்திட்டு இருக்கோம், லாங்குவேஜ் லிட்ரேச்சர்ஸ்லாம் நடத்திட்டு இருக்கோம் இல்லைங்களா? அது அவ்வளோ பெருசாக வந்து ஈர்ப்பு அந்த குழந்தைங்களுக்கு இருக்கவே இருக்காது. ஆனால் நீங்கள் அவனுக்கு வந்து நீங்கள் டியூட்டரே வைக்க வேண்டியதில்லை. அவன் எப்படி தான் வீட்டுக்கு போய் அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வந்து தேவையான ரிசோர்ஸஸை மொபிலைஸ் பண்ணி மொபைல் வழியாக, ஸ்மார்ட் ஃபோன் வழியாக, யூடியூப்பில் போய் பல பெர்ஃபார்மன்ஸ்லாம் பார்க்குறோம் பார்த்தீங்களா? This is what is really learning, this is what is really important. இதை நம்ம மனசில் வச்சுக்கணும். ஒரு மாணவனுக்கு அவனுக்கு தேவையான ஒரு நாட்டமுள்ள ஒரு விஷயத்தில் இவ்வளவு ஆற்றலை அவன் செலவழிக்கின்றான் என்று சொன்னால், அந்த ஆற்றலை, அந்த நாட்டத்தை நீங்கள் நடத்தக்கூடிய மொழி பாடத்தில் ஏன் கொண்டு வர முடியல? 10ஆம் வகுப்பில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அதிக அளவிற்கு மாணவர்கள் தோல்வி அடைகின்றார்கள். சமூக அறிவியல் அதிக அளவிற்கு தோல்வி அடைகின்றார்கள். இதற்காக நம்ம என்ன சொல்ல முடியும்? எல்லாமே உருது தாய்மொழி, அதனால தான் தமிழில் ஃபெயில் ஆகிறான்னு சொல்ல முடியுமா? நீங்கள் தமிழ்நாட்டில் கட்டாய தமிழ் கற்பிப்பு சட்டம் இருக்கின்றது இல்லையா? 10 ஆண்டுகளுக்கு பிறகுதான் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதுறான். அந்த மாணவன் எப்படி தோல்வி அடைய முடியும்? அவனுடைய தாய்மொழி தமிழாக இருக்கின்றது. இதை மீறி அந்த மாணவன் ஃபெயில் ஆகிறானா, ஒரு பக்கம் வந்து அந்த மாணவனுடைய அந்த என்னன்னு சொல்றது, அந்த ஃபேக்கல்ட்டி வந்து பெருசாக டெவலப் ஆகலன்னு அர்த்தம். அது அவனுக்கு ஏதோ உடல் ரீதியாக மன ரீதியாக ஏதாவது மருத்துவ காரணங்கள் இருந்துச்சுன்னா ஃபெயில் ஆகலாம். அவன் பள்ளிக்கூடத்தில் படித்தாதனால ஃபெயில் ஆனால் நீங்கள் எப்படி அதை ஏற்றுக்கொள்ள முடியும்? ஸோ இதை டயக்னைஸ் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். இப்போ சாதாரண ஒரு த்ரோட் பின் இன்ஃபெக்ஷன் இருந்தால் கூட நம்ம இமீடியட்டாக வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கான்சியஸாக இருக்கிறோம். உடனே உப்பு சுடு தண்ணியில் வந்து உப்பை போட்டு கொஞ்சம் கார்கிள்லாம் பண்ணுறோம் இல்லைங்களா? அதில் எந்த அளவுக்கு நம்மை நாம் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்கின்ற எச்சரிக்கை இருக்கின்றது. அல்லது வர வழியில் ஒரு மெடிக்கல் ஷாப் இருந்துச்சுன்னா ஏதாச்சும் ஒரு ஆன்டிபயோட்டிக் அல்லது ஒரு மெடிசன் வாங்கி சாப்பிடணும்னு நம்ம நினைக்கிறோம். But at the same time, but the same boy happen to be in a very primary level, at the foundational level, we understand that this is what is not happening at all. இதை நீங்கள் கவனம் செலுத்துங்க. நீங்கள் எந்த வகுப்பு ஆசிரியர்களாக இருக்கலாம், நீங்கள் தொடக்க பள்ளிகளில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்களாக இருக்கலாம், உயர்நிலை மேல்நிலை கல்லூரி பிரிவில் பேராசிரியர்களாக கூட இருக்கலாம். ஆனால் உங்களுடைய கவலை கவனம் எதில் இருக்க வேண்டும் என்று சொன்னால், நம்மளிடம் கொடுக்கப்பட்டுள்ள இந்த குழந்தையினுடைய அதீத ஆர்வம் என்ன, அவர்களுடைய பொதிந்துள்ள திறமைகள் என்ன, இதை எப்படி வெளியில கொண்டு வருவது. இதற்கு உங்களுடைய பாடத்திட்டம் சும்மா இதான், இது ஒரு கோல் போஸ்ட் மாய அல்லது ஒரு கைடு மாய தான். This does not mean that நான் ஒரு பள்ளிக்கூடத்தில் பார்த்தேன், ராமநாதபுரத்தில் ஒரு பள்ளிக்கூடத்தில் பார்த்தேன், அதிகமான தேர்ச்சியை பெறக்கூடிய ஒரு பள்ளி, முழுக்க முழுக்க 100% முஸ்லீம் குழந்தைகள் படிக்கக்கூடிய ஒரு பள்ளி. அந்த கேட்டில் என்ன போட்டிருப்பாங்கன்னா, அட்டை முதல் அட்டை வரைக்கும் போட்டிருப்பாங்க. You cannot find anything beyond. இங்கே ஆரம்பிச்சு இந்த இதில் கடைசி பக்கம் வரைக்கும் அந்த குழந்தைங்க எல்லாருமே இந்த திருக்குறள் 1130 குறளை வாசிக்கிறது மாதிரியே அல்லது மனப்பாடமாக சொல்கிறது மாதிரியே அந்த குழந்தைங்க எல்லாருமே வந்து என்ன சொல்லுவாங்க, எல்லாமே முஸ்லீம் கேர்ள்ஸ் தான். அழகாக வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே 200 out of 200 அந்த காலத்தில் நான் சொல்கிறேன். இப்போ 100 out of 100. நிறைய people, many people land up in medicine. This was all possible because the teachers themselves believe this is more important. This is an instrument, this is a tool. Beyond which, what is more important, as I am seeing you many people as teachers working in ஸ்கில்ஸ். நம்மள்ட்ட வரக்கூடிய குழந்தைகள் இவ்வளோ அதீத திறமைகளோடு அதீத ஆர்வத்தோடு இருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இருக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு சரகேட் பேரண்ட், நீங்கள் வந்து பெற்றோருக்கு பதிலாக இருக்கக்கூடிய ஒரு பெற்றோராக. ஏன்னா வீட்டில் பெற்றோர்கள் இருப்பாங்க, பெற்றோர்கள் தான் அப்புறம் பாடம் நடத்தணும். நம்ம சொல்கிற பாதி விஷயங்கள் குழந்தைகளுக்கு போய் சேர்றதில்ல, பெற்றோர்களுக்கு அதில் அக்கறை இல்லை என்கின்ற ஒரு குற்றச்சாட்டு உண்டு. ஆனால் பள்ளிக்கு வந்ததுக்கு பிறகு if you want to play the role of a teacher, play the role of a teacher very effectively. If you want to play the role of parent, if it is essential, do it. நீங்கள் ஒரு சகோதரனாக நீங்கள் பழக வேண்டும் என்று சொன்னால் பழகுங்க, வேற இதில் தப்பே கிடையாது. அல்டிமேட் என்ன, நம்மளுடைய கோல் என்ன? இந்த குழந்தைக்கு வந்து 1ஆம் வகுப்புலேருந்து 3ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்குன்னா ஃபவுண்டேஷனல் ஸ்கில்ஸ் நல்லா தெரியணும். ஆனால் அவனை வாசிக்க தெரியணும், 1 2 3 கூட்ட தெரியணும், கூட்டினதை வகுப்பதற்கான வாய்ப்பு இருக்குன்னா வகுப்பதற்கான அந்த விஷயங்களை செய்தாக வேண்டும். ஒரு எழுத்துக்களை பயன்படுத்தி வார்த்தைகளை உருவாக்குவதாக இருந்தாலும் சரி, வார்த்தைகளுடைய பொருள்களை புரிந்து கொள்வதாக இருந்தாலும் சரி, பல வார்த்தைகளை தொகுத்து வாக்கியமாக மாற்றி பொருளுள்ள வாக்கியமாக பயன்பாட்டிற்கு பயன்படுத்துவதாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே yourself in enrollment, right? You are always worried about surplus teachers. You are always talking about in terms of only in a personal affairs or establishment matters. But unless you are here to take care of the interest of the children or the school community, nothing will happen. நம்ம பாட்டுக்கு வந்து திடீர்னு வந்து தொடக்க கல்வித்துறை நல்லா பண்ணுவாங்க, பள்ளி கல்வித்துறை நல்லா பண்ணுவாங்க, ஆசிரியர் சமூகம் எல்லாரும் நம்மளுடைய போராட்டத்திற்கு வந்து உதவியாக இருப்பாங்க. கிடையாது. உங்களுடைய பங்களிப்பு வேணும். சமூகத்தினுடைய செயல்பாடுகளில், சமூகத்தினுடைய வளர்ச்சிகளோடு உங்களுக்கு பங்களிப்பு வேணும். நான் வந்து ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் வழியாக ஆசிரியராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளேன், நான் ஆசிரியருக்கு தகுதியை பெற்றுள்ளேன் என்பதற்காக நீங்கள் ஆசிரியர்னு சொன்னீங்கன்னா இந்த வேலையை ரோபோ கூட இன்னும் கொஞ்ச நாளில் செஞ்சிடும். We are living in the world of artificial intelligence, இல்லைங்களா? I can just give a voice command that can be converted into a script, and whatever I have spoken for all these minutes. நான் இங்கே ஒரு பிசி, என்னுடைய பிசி இங்கே உட்கார வச்சுட்டு நான் பேசின வேகத்தில் எல்லாத்தையும் நோட்ஸ் எடுத்துருப்பாருன்னு எடுத்துக்கவே முடியாது. ஆனால் ஏஐ டூல் என்ன செஞ்சுருங்க, நான் என்ன பேசினதை கம்ப்ளீட்டாக ரெக்கார்ட் பண்ணி கொடுத்துரும். இதில் முக்கியமான வேலிட், முக்கியமான பாயிண்ட்ஸ் என்னன்றதை சம்மரைஸ் பண்ணி கொடுத்துரும். நீங்கள் வந்து வெறும் வாய்ஸ் கமாண்ட் கொடுத்தா போதும், இமேஜஸ் உங்களுக்கு கொடுக்கும், இல்லைங்களா? இப்போலாம் நீங்கள் போய் ஹைகோர்ட்டில் நீங்கள் பாருங்கள், ஹைகோர்ட்டில் ஆர்குமெண்ட்ஸ் போயிட்டு இருக்கும்போது ஜட்ஜு வந்து அந்த ஆர்குமெண்ட்டை க்ளோஸ் பண்ணுறதுக்குள்ளேயே உங்களுக்கு என்ன கொடுத்துருவாங்க, பிரிண்ட் அவுட் கொடுத்துருவாங்க. They are ready to adopt technology. That is more important. Being a teacher doesn't mean that you will be completely wedded to only the textbooks. இந்த பிளாக் போர்டை வச்சுக்கிட்டு, இந்த 2 டைமென்ஷனல் போர்டை வச்சுட்டு, சாக் பீஸ் வச்சுட்டு, இதெல்லாம் காலம் கடந்து போயிடுச்சுங்க. உங்களுடைய குழந்தைகள் அப்படி கிடையவே கிடையாது. உங்கள் குழந்தைகள்கிட்ட நம்மை விட இந்த குழந்தைகளுக்கு வந்து செல்போன் பயன்பாடு அதிகமாக தெரியும். நம்மை விட கணினி பயன்பாடுகள் அவர்களுக்கு அதிகமாக தெரியும். எவ்வளோ வேகமாக நேரத்தை வந்து எல்லாருக்குமே ஒரே நேரம் தானே. உங்களுக்கு 24 மணி நேரம், எனக்கு 24 மணி நேரம், இங்கே இருக்கவங்க எல்லாருக்குமே 24 மணி நேரம் தான். ஆனால் ஒரு சிலர் நேர பயன்பாடு ரொம்ப சரியான வழியில் பயன்படுத்திக் கொள்கின்ற பொழுது அவர்கள் நிச்சயமாக மிகப்பெரிய சாதனையாளர்களாக, வெற்றியாளர்களாக மாறிவிடுகின்றார்கள், இல்லையா?
So this is very important. If at all there are any teacher who has not involved yourself or their self in enrollment drive or failed to impress upon school and community that they are also fit for learning something, come up in life, இவைகளை நீங்கள் செய்தாக வேண்டும். நான் சொன்னது ஏதோ தொடக்க கல்வித்துறைக்கு சம்பந்தமானதுன்னு நினச்சிடாதீங்க. 10ஆம் வகுப்பாக இருந்தாலும் சரி, 12ஆம் வகுப்பாக இருந்தாலும் சரி, இதை ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் கிடைச்சிட போகுது. 6ஆம் வகுப்புக்கு ஒரு பையன் படிக்காமே வந்துடுறான்னு வச்சுக்கோங்க. 6ஆம் வகுப்பு ஆசிரியர் அந்த முழு கல்வியாண்டோ அல்லது முதல் 100 நாட்கள் வந்து அந்த மாணவனுக்கு வந்து எழுத்துக்களை அறிமுகம் செய்வதில், படிக்க வைப்பதில், கணிதத்தில் கூட்டல் கழித்தல் வகுத்தலை சொல்லித் தருவதில், அது என்ன பெரிய ராக்கெட் இன்ஜினியரிங்கா? ராக்கெட் இன்ஜினியரிங் மாதிரி ஒரு 33,000 கிலோமீட்டர்ஸ் ஹைட்டில் நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம்? அதை வந்து ஜியோ ஸ்டேஷ்னரி ராக்கெட்டை வந்து பொசிஷன் பண்ணுறதா, இல்லை மூணில் லேண்ட் பண்ணுறதா, ரோவரா? அது இதெல்லாம் ஒன்றும் கிடையவே கிடையாதுங்க. இது வந்து this we have been doing for all these years. These are foundation blocks. Schools அந்த ஏஜ் அப்ரோப்ரியேட்டாக அந்த கரிக்குலத்தில் என்னவோ அதை அவர்களால் படிக்க முடியும். வாய்ப்புகள் மிக மிக குறைவாக இருக்கின்றது. போட்டிகள் மிகப்பெரிய அளவிற்கு இருக்கின்றது. யாரால் தொழில்நுட்பத்தை பயன்படுத்த முடியலன்னா அவர்களால் சர்வை பண்ணவே முடியாது, இல்லைங்களா? எவ்வளோ பேர் தொடர்ந்து இன்னும் பேங்க் போய் சலான் எழுதி கொடுத்து தான் பணம் வித்ட்ரா பண்ணுறீங்க? கையை உயர்த்துங்க பார்க்கலாம். We never go because we do find that technology is very convenient. நைட்டில் தூக்கம் வரலன்னா கூட நீங்கள் you can do transactions, banking transactions. இல்லை அதெல்லாம் பண்ணுறோம் இல்லைங்களா? அதையெல்லாம் நாம் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம். ஆனால் அது மாணவர் சமூகத்தை இப்போ வந்து டெக்னாலஜியை பயன்படுத்தி எப்படி எளிமைப்படுத்துவது எல்லாமே கிடைக்குது. 2 dimensional, 3 dimensional videos எல்லாமே கிடைக்குது. ரொம்ப இன்டராக்டிவ் வீடியோஸ் எல்லாமே கிடைக்குது. So it's a rare opportunity being a teacher. Please understand. இதை மறந்துடவே மறந்துடாதீங்க. எல்லாருமே வந்து ஆசிரியர் தகுதிகளை பெற்றுவிட முடியுங்க, ஆனால் ஆசிரியர்களாக மாறவே முடியாது. ஆசிரியர்கள் மாறணும்னா மாணவனுடைய தேவை என்ன, மாணவனுடைய மனநிலை என்ன, அவனுக்கு ஒரு தேவையான அளவிற்கு தான் சில பொருட்களை வந்து சில விஷயங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதே நீங்கள் வந்து தொடர்ந்து பழக்கமாக மாற்றிக்கொள்கின்ற பொழுது அதுதான் பெரிய முயற்சி, பெரிய வெற்றியாக மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. ஸோ அந்த வகையில் ஒரு மிக அருமையான ஒரு துறையில் ஆசிரியர்களாக பணியாற்றிக் கொண்டிருக்கின்றீர்கள். அது தொடக்க கல்வி, நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலை. இங்கே இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆசிரியர்கள். உங்களுடைய முன்னோடிகள் தான் இந்த பணி நிறைவு பெறக்கூடிய ஆசிரியர்கள். வேணா அவங்கள்ட்ட இன்டராக்ட் பண்ணுங்க, அவங்க நம்பர்ஸ்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. சும்மா அப்படியே கேட்டு பாருங்க, எப்படி சார் 35 வருஷம் இந்த துறையில் வேலை பார்த்தீங்கன்னு கூட கேட்கலாம். How was it possible? இல்லைங்களா? How did you manage to produce consistently 100% results in your 10th standard class? இல்லைங்களா? நான் ஆரம்பத்தில் சொன்ன பாருங்க, 10வதுல ஒரு பையன் திடீர்னு ஃபெயில் ஆகிட்டானா, 10வதுல ஃபெயில் ஆகல, 10 வருஷமா ஃபெயில் ஆகிருக்கான்னு அர்த்தம். நிச்சயமா எந்த தொடக்க கல்வி ஆசிரியரும் எந்த நடுநிலைப்பள்ளி ஆசிரியரும் அன்னைக்கு நிச்சயமா அந்த கல்வியாண்டே அவங்களுக்கு தூக்கமே வரக்கூடாது. தனிட்டு 8 வருஷம் படிச்சுட்டு போய் திடீர்னு 9வது ஒரு வருஷம் கழிச்சு 10வது பரீட்சை எழுதிட்டு எப்படி ஃபெயில் ஆகலாம், இல்லைங்களா?
உங்கள்கிட்ட படித்த மாணவர்கள் வந்து போட்டித் தேர்வுகளுக்கு செல்கின்ற பொழுது போட்டித் தேர்வுகளில் வந்து அவர்களுக்கான இடம் கிடைக்கவில்லை என்று சொன்னால் அதற்கான தேவையான அது வந்து பாடப்பகுதிகளாக இருக்கலாம், நூலகங்கள் பயன்பாடுகளாக இருக்கலாம், அல்லது உங்களுக்கு தெரிந்தவர்கள் மூலமாக அவர்களுக்கு அறிமுகம் செய்து அவர்களுக்கு தேவையான விஷயங்களை எல்லாமே அகடமிக் மெட்டீரியல்ஸ் நான் சொல்கிறது எல்லாமே. வேற நீங்கள் பொருளாதார ரீதியாக அவங்களுக்கு உதவி செய்யலாம் கிடையாது நான் சொல்லலை. இது செய்ய முடியுமா முடியாதா? இல்லைங்களா? நீங்கள் மாணவர்களாக இருக்கின்ற பொழுது நீங்கள் நல்லா படிக்க முடியும்னு சொன்னது யாரு? உங்கள் பெற்றோர்கள் சொன்னாங்க, உங்கள் பள்ளியில் பாடம் நடத்தின ஆசிரியர்கள் சொன்னாங்களா? அவங்க டீச்சர்ஸ் தான் ஐடென்டிஃபை பண்ணிடுறேன், நீ நல்லா படிக்கிற, மேத்ஸ் நல்லா பண்ணுற, சயின்ஸ் நல்லா பண்ணுற, இங்கிலீஷ் நல்லா படிக்கிற, அவங்க என்கரேஜ் பண்ணது தானே நீ அடுத்த வகுப்பில் அடுத்த இப்போ சாதாரணமாக நீங்கள் மந்த்லி டெஸ்ட்டில் வந்து ஒரு குழந்தை வந்து நல்லா படிக்கிறான், மார்க் எடுக்கிறான், நீங்கள் அவனை என்கரேஜ் பண்ணீங்கன்னா அவன் என்ன செய்வான்? அவன் அந்த அதனுடைய குவார்டர்லி எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா அவனுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்கும். நீங்கள் குவார்டர்லியில் இருக்கக்கூடிய பையனை நல்லா என்கரேஜ் பண்ணுங்கள், they will become better in half yearly, ultimately in the annual examinations also. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், 6வது 7வது 8வது 9வது எல்லாத்துலேயுமே நல்ல ஒரு 60-70% எடுக்கக்கூடிய மாணவன் திடீர்னு 10வதுல ஃபெயில் ஆயிடுவானா? Is it possible? 6வது நல்லா படிக்கல, 7வது நல்லா படிக்கல, 8வது நல்லா படிக்கல, அந்த பையன் தான் ஸ்ட்ரகிள் பண்ணுவான். இப்போ உங்களுடைய ஃபோக்கஸ் வந்து நல்லா படிக்கக்கூடிய மாணவர்கள் பெரும்பான்மையான மாணவர்கள் பள்ளிகளில் இருக்க முடியும். சேலஞ்சான மாணவர்கள், பிரச்சனைக்குரிய மாணவர்களும் சிலர் பள்ளிகளில் வகுப்புகளில் இருக்க முடியும். அப்போ உங்கள் எனர்ஜி எங்கே செயல்படுத்தணும்? யார் சேலஞ்சஸான மாணவர்களோ அவர்கள் மேலே உங்கள் எனர்ஜியை செலவழிச்சாவே போதும். மற்றபடி மாணவர்கள் மாணவர்களுக்குள்ளாகவே அவர்கள் பகிர்ந்து கொண்டு தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த முடியும். சரிங்களா? ஸோ உங்கள்கிட்ட படிக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவனையும் ஒரு பெரிய அசட்டாக பாருங்கள். நீங்கள் பார்க்க வேண்டியது எப்படி பார்க்கணும்? லயபிலிட்டியை பார்க்கவே கூடாது. இவ்வளோ ஒரு பெரிய சுமையாகவே நீங்கள் பார்க்கவே கூடாது. இந்த உலகம் ரொம்ப அழகான ஒரு உலகம். இந்த உலகம் எப்படி அழகாக மாறும்னா, உங்களால் பயிற்றுவிக்கக்கூடிய மாணவர்கள் தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துகின்ற மூலமாக மற்றவர்களுக்கு அவர்கள் சுமையாக மாறாத பொழுதுதான் இந்த உலகம் ஒரு நல்ல உலகமாக இருக்க முடியும். இல்லைங்களா? நீங்கள் பார்க்கும்போது யாராவது ஒரு பையன் வேகமாக ஓடி வந்து, சார் நான் உங்கள்கிட்ட படித்த மாணவன் தான் சொன்னால் நீங்கள் எவ்வளோ சந்தோஷப்படுறீங்க இல்லைங்களா? அல்லது உங்கள் எம்எல்ஏ உங்கள் ஸ்கூலுக்கு வராருன்னு வச்சுக்கோங்க, இவர் தான் எனக்கு டீச்சரு, இவர் தான் எனக்கு primary class teacher, high school teacher அப்படின்னு சொல்லும்போது அங்கே இருக்கக்கூடிய 20-30 ஆசிரியர்களை நம்ம மட்டும் ரொம்ப பிரகாசமாக தேடுறோமா இல்லையா? இல்லைங்களா? This is a kind of என்னன்னு சொல்கிறது opportunity that we all enjoy. கடந்த காலங்களில் இப்போ பணி நிறைவு பெறக்கூடியவர்கள் இவர்களெல்லாம் பணிக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய ஹைடெக் லேப் கிடையாது, ஸ்மார்ட் லேப் கிடையாது, ஸ்மார்ட் ஃபோன் கிடையாது, எதுவுமே கிடையாது இல்லை சார். ரிட்டையர்மெண்ட் ஆகிற டீச்சர்ஸ் சொல்லுங்க பார்க்கலாம், எதுவுமே கிடையாது. பிளாக் போர்டில் கூட ஏதாச்சும் அந்த ஊமத்தை செடியை வச்சு தான் பெயிண்ட் அடிக்கிறதா பண்ணுவாங்களா? கறிக்கொட்டை இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி அடிச்சு நானும் ஊமத்தம் தலையை ஏதோ ஒன்று சொல்லுவோம் நாங்கள். ஆமாம், நாங்களே பார்த்துருக்கோம். நாங்களே ஸ்கூலில் வந்து லாஸ்ட் ஒர்க்கிங் டே இதெல்லாம் செஞ்சு வச்சுட்டு போவோம். அப்புறம் ஸ்கூல் திறக்கிறதுக்கு முன்னால் 2 நாளைக்கு முன்னால் வந்து இந்த பிளாக் போர்டெலாம் ரெடி பண்ண சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்புறம் ரொம்ப ஒரு சில பையங்க பார்த்தீங்கன்னா ஆர்வமாக ஹெச்எம் ரூமில் தான் இந்த சாக்பீஸ்லாம் வச்சுருப்பாங்க. இவன் தான் வேகமாக ஓடிட்டு போய் சாக்பீஸ் எடுத்துருவான். ஒரு பையன் அட்டண்டன்ஸ் எடுத்துகிட்டு வருவான். அதெல்லாம் ரொம்ப பெல் அடிக்க போகிறது. ஸோ ஒரு நல்ல இனிமையான ஒரு அனுபவம் இல்லைங்களா? ஸோ அதை நீங்கள் நினைத்து பார்ப்பதற்கான ஒரு அழகான ஒரு தருணம் என்று நான் நினைக்கின்றேன். ஸோ உங்களோடு படித்தவர்கள் எல்லாருமே ஆசிரியர்களாக மாறிவிடவில்லை, எல்லாருமே அரசு பணிக்கு வந்து விடவில்லை. ஸோ ஆனால் ஒரு சிலர் மட்டும்தான் இந்த அரசு பணிக்கு வந்திருக்கோம். இந்த அரசு பணிக்கு வந்ததுனால தான் உங்களுடைய குடும்ப பொருளாதார சமூக அங்கீகாரம் கூட ஒரு பெரிய அளவிற்கு மாறி இருக்கும் இல்லைங்களா? நீங்கன்னா பாருங்கள், நீங்கள் வந்து அரசு பணியில் இன்னைக்கு இருக்கிறீங்க, அரசு பணியிலேருந்து பணி நிறைவு பெறுகின்றீங்க. உங்களோட சம வயது ஒத்த ஒரு மாணவன், உங்கள் பள்ளியில் படித்த மாணவன் இது மாதிரி அரசு பணிக்கே வரலன்னா அவருடைய பொருளாதார சமூக சூழல் ஒரு சிலரை விட்டுருங்க, விதி விலக்கை நீங்கள் எப்பயுமே கம்பேர் பண்ணவே கூடாது. உங்களோட படித்தவர் எம்எல்ஏ கூட ஆயிருப்பார், மினிஸ்டராக கூட ஆயிருப்பார். நான் எம்எல்ஏ ஆகணும்லாம் நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது. ஒரு இது வந்து ரொம்ப பேசிக்காக எல்லாருக்குமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கிடையாது. ஸோ இது வந்து இந்த அளவுக்கு உங்களுக்கு அங்கீகாரம் தந்திருக்கின்றது என்று சொன்னால் ஏதோ துறையின் சார்பில் நான் பாராட்டுவதாக நீங்கள் நினைக்க வேண்டாம், உங்கள் அமைப்பு ரீதியாக தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கம் பாராட்டுவதாக நினைக்க வேண்டாம், இந்த ஒட்டுமொத்த சமூகமே உங்களை பாராட்டுவதாக நீங்கள் நினைத்துக் கொள்ளலாம். ஏன்னா இந்த சமூகத்தில் பலரை வந்து படிப்பதற்கு, பலரை வந்து வெற்றி காண்பதற்கு, பலரை வந்து அடையாளம் காண்பதற்கு நிறைய விளையாட்டு வீரர்களை நீங்கள் உருவாக்கி இருக்க முடியும். நல்ல இலக்கிய சொற்பொழிவாளர்களை உங்களால் உருவாக்கி இருக்க முடியும். மொழிப்பாட ஆசிரியர்களை உருவாக்கி இருக்க முடியும். அறிவியல் பாட கணித பாட ஆசிரியர்களை உருவாக்கி இருப்பீங்க. உங்களிடம் பயின்ற மாணவர்கள் பலர் வந்து பேராசிரியர்களாக பணியாற்றி கொண்டிருக்க முடியும், முதல்வர்களாக பணியாற்றி கொண்டிருக்க முடியும். மாநில அளவில், தேசிய அளவில், சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்களாக பங்கெடுத்து கொண்டு பணியாற்றுவதற்கான வாய்ப்பு கூட உங்களால் பெற்றிருக்க முடியும். ஸோ இவைகள் எல்லாமே ஒரு வகையில் உங்களுடைய பங்களிப்பினால தான் இருந்திருக்கின்றது என்கின்ற வகையில் அதற்காகவும் நான் உங்களை பாராட்டுவதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன். இதோடு உங்கள் பணி நிறைவடைந்து விட்டதாக நினைக்க வேணாம். அந்த ரிட்டையரிங் பீப்புள்ஸ்லாம் இப்படி நினைக்கவே நினைக்காதீங்க. நான் சமீபத்தில் I was to ஜப்பானுங்க. எல்லாம் சாப்பிட்டாங்க, எல்லாம் தூக்கமாக இருக்காங்க.
நல்லா தானே இருக்கேன். சூப்பரா. கை தட்டு, கை தட்டு, கை தட்டு.
நான் சமீபத்தில் ஜப்பான் போயிருக்கும்போது அங்கே நீங்கள் வந்து ஜப்பானில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ப்ளூ ஐலண்ட்ஸ்னு சொல்லுவாங்க. ப்ளூ ஐலண்ட்ஸ்னால் என்னென்னா ப்ளூ கலர்லலாம் இருக்கின்றது, எல்லாம் கடலை சுற்றி தான் எல்லாமே தீவுகள் தானே. அங்கே அங்கே இருக்கக்கூடிய மக்கள் சாதாரணமாக 120 வயது வாழ்றவங்க. இந்த ஊரில் யாரை பார்த்தீங்கன்னாலுமே 110, 115, 120 தான். உலகத்தில் அதிகமான நீண்ட வாழ்க்கை பெற்றுள்ளவர்கள் வந்து ஜாப்பனீஸ் பீப்புள் தான் இல்லைங்களா?
அவர்களுடைய மிக முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேசிக் பிரின்சிபிள் வச்சுருக்காங்க. பகல் முழுக்க வந்து என்ன செய்வாங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய, வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடியவர்களை வந்து வயதானவர்களை சந்திப்பாங்க, மற்றவர்களோட பேசுவாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய வீட்டு தோட்டமாக இருக்கலாம், விவசாய பண்ணைகளாக இருக்கலாம், அதில் போய் வேலை பார்ப்பாங்க. 90 இயர்ஸ் 100 இயர்ஸில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன இந்த ஊட்டி பீப்புளெலாம் நீங்கள் பாருங்கள், ஊட்டி பீப்புளெலாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏஜை உங்களால் கண்டுபிடிக்கவே முடியாது. ஏன்னா பொல்யூஷன் ஃப்ரீ அவங்களுக்கு. நம்மளை போல பதட்டமே அடையவே மாட்டாங்க. என்னடா மணி ஒன்றாச்சு இன்னும் சாப்பிட்றதுக்கு விட மாட்டாங்க அப்படிலாம் எதுவுமே கிடையவே கிடையாது. அவர்கள் வந்து எந்த பதட்டமுமே கிடையவே கிடையாது. சாதாரணமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து அவருக்கு 45 வயசுன்னு சொல்லுவீங்க. அந்த ஊட்டி பீப்புள், நான் சொல்கிறது படுகாஸ், இங்கேருந்து நம்ம தேயிலை தோட்டத்தில் வேலை பார்க்குறவங்கள பற்றி நான் சொல்ல, அவங்க கேட்டிங்கன்னா வயசு என்னன்னா 92 86ன்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் அதிகமான ஆயுட்காலம் கொண்டவர்கள் அவர்களாக இருக்காங்க. இப்போ ஜாப்பனீஸ் பீப்புள் நீங்கள் அவங்க பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்கன்னா, நேரத்தை வந்து யதார்த்தமாக சந்தோஷமாக செலவழிப்பதற்கான காரணங்களை அவங்களே கண்டுபிடிச்சி வச்சுருப்பாங்க. அது வீட்டு தோட்டத்தில் வேலை பார்க்குறதா இருந்தாலும் சரி, வீட்டை தூய்மையாக வைத்திருப்பதாக இருந்தாலும் சரி, மற்றவர்களை போய் நேரடியாக சந்திப்பதாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே நேரம் ஒதுக்கி அவங்க என்ன செய்வாங்க, எப்பயுமே கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருப்பாங்க. இரவு நேரத்தில் தூங்கிட்டு பெட்லேருந்து கீழே இறங்கும்போது அவங்க ரொம்ப துள்ளி குதிச்சு ஏந்திரிப்பாங்களாம். எல்லா குழந்தைகளும் சரி, எல்லா முதியவர்களும் சரி. என்னன்னு காரணம் கேட்டாங்கன்னா, இயற்கை வந்து இன்னொரு நாள் நான் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு இந்த வாய்ப்பை எனக்கு தந்திருக்கிறது. என்ன அப்படின்னா, they always believe that there is a purpose, there is a purpose, இல்லைங்களா? இக்கிகாயின்னு ஒரு புத்தகம் இருக்குது, வாங்கி படிச்சு பாருங்க, எல்லா கடைகள்லையுமே கிடைக்கும். அது ஒரு ஜாப்பனீஸ், இது நான் சொல்லக்கூடிய இந்த சூத்திரம் தான். அது நான் நேரடியாக பார்த்த அனுபவம் என்னன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஜப்பான் போகணும்னா இங்கேருந்து மலேசியா போவோம், அல்லது சிங்கப்பூர் போவோம், அல்லது பாம்பே போயிட்டு பாம்பேலேருந்து நேரடியாக போவோம், அல்லது இங்கே போயிட்டு டெல்லி போயிட்டு போவோம். பல ஏர்போர்ட் கிராஸ் பண்ணி போவோம். நம்ம லக்கேஜஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டெஸ்டினேஷன் பாயிண்டில் கொடுக்கும்போது ரொம்ப அழுக்காயிரும், எல்லாம் கன்வேயர் பெல்ட்டில் தூக்கி டம்மு டம்முன்னு போட்டு இதாயிரும். ஆனால் அந்த ஊரில் நாங்கள் பார்த்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா லக்கேஜஸும் வந்து அழகாக க்ளீன் பண்ணி நம்மகிட்ட வெளில வரும். அந்த கன்வேயர் பெல்ட்லேருந்து வெளியில் நம்மகிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுறதுக்கு முன்னால் இந்த எல்லாமே 100 வயசு 110 வயசுக்கார மக்கள் தான். இங்கே எல்லாருமே கையில் வந்து ஒரு ஃபைபர் கிளாத் மாதிரி ஒன்று வச்சுருப்பாங்க, மைக்ரோ ஃபைபர்ஸ் வச்சுருப்பாங்க, அழகாக நீட்டாக. அவங்களுக்கு அது வேலையே கிடையாது. நான் உடனே என்ன செஞ்சேன்னா, அந்த ஏர்போர்ட் மேனேஜர் பக்கத்துலேயே நின்றுட்டு இருந்தார். ஏன்னா நம்ம இந்தியாவிலேருந்து போயிருக்கோன்றதுனால அவர் பேசினார் எங்களோட. நான் கேட்ட முதல் கேள்வி, இவங்களாம் யாருங்க சார்னு நான் கேட்டேன். நான் சார், இவங்க எல்லாமே ரிட்டையர்டு பென்ஷனர்ஸு, இவங்க எல்லாருமே ரிட்டையர்டு பென்ஷனர்ஸ். சார், ரிட்டையர்ட் பென்ஷனர்ஸ்ன்னு சொல்கிறீங்க, இந்த வேலைலாம் செஞ்சுட்டு இருக்காங்க, எதுவும் அவங்களுக்கு காம்பன்சேஷன் கொடுப்பீங்களா? அதெல்லாம் கிடையவே கிடையாது சார். காம்பன்சேஷன் கொடுத்தாலும் வாங்க மாட்டாங்க, அதான் பென்ஷன் வாங்கிட்டு இருக்கோமேன்னு சொல்கிறாங்க. சரி, இதை தாண்டி இதில் இருக்கக்கூடிய பொருள் என்னன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வீட்டுக்குள்ளே முடங்கி போயிருந்தீங்கன்னா இருந்துடலாம். கொஞ்ச நாளைக்கு சுறுசுறுப்பாக டெய்லி ஸ்கூலுக்கு கிளம்புனது மாதிரி டிஃபன் கட்டிட்டு ஒரு 30 வருஷம் இப்படியே பழகிட்டு ஆல் ஆஃப் அ சடன் நீங்கள் இன்றைக்கி ஸ்கூலுக்கு போகணும், அந்த மாதிரி வேலைக்கெல்லாம் போக வேணாம்னு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, நம்ம ஒரு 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 வாரத்துக்கு நம்ம அயன் பண்ண கிளாத் எதுவும் யூஸ் பண்ணுவோம்னு நான் நினைக்கிறேன். நான் அதுக்கு பிறகு போட்ட சட்டையே ஒரு 2-3 நாளைக்கு போடுவோம். அதுக்கு பிறகு நான் வீட்டில் தானே இருக்கேன், எதுக்கு இந்த சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு? அப்புறம் பையன் ஊர்லேருந்து வந்துட்டான் அல்லது பொண்ணு வந்துட்டாங்கன்னா என்ன, யார் எனக்கு ட்ரெஸ்லாம் எடுக்க வேணாம், நான் தான் வேலைக்கு போகிறது இல்லையே, இதெல்லாம் இப்போ சொல்லிடுவோம் இல்லைங்களா? பட் ஜாப்பனீஸ் பீப்புள் அப்படி கிடையவே கிடையாது. அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, இந்த government is paying me pension. If the government is paying me pension, I need to contribute my little in a very small and simple way. என்னால் முடிந்த ஒரு சின்ன பணியாவது நான் செய்ய வேண்டும். நான் உங்கள்கிட்ட ரிட்டையர் ஆகிற டீச்சர்ஸ், ஹெட் மாஸ்டர்ஸ், நான் உங்கள்கிட்ட என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் இருக்கக்கூடிய பகுதியில் ஒரு சின்ன பள்ளிக்கூடம் இருக்கலாம். இருக்குமா இருக்காதுங்களா? இருக்கும். நீங்கள் 30 வருஷம் நல்ல பாடம் பயிற்றுவித்த ஆசிரியர் தானே. அது மொழி பாடமாக இருக்கலாம், கணிதமாக இருக்கலாம், அறிவியலாக இருக்கலாம், அல்லது உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு ஏழை குழந்தை பெற்றோரினுடைய குழந்தை அங்கே இருக்கலாம். நீங்கள் மாலை நேரத்தில் அந்த குழந்தைய உட்கார வச்சு கூட நீங்கள் வந்து நீங்கள் ரொம்ப பேசிக்காக ஆல்பபெட் சொல்லித் தரதுனாலும் சொல்லலாம், நீங்கள் பாடம் நடத்தி ஹை ஸ்கூல் பாடத்தை சொல்லித் தரதுனாலும் இருக்கலாம், ஹையர் செகண்டரி பாடத்தை கூட நீங்கள் சொல்லலாம். ஏதாவது ஒரு வகையில், அல்லது இந்த மாணவனுக்கு வந்து இந்த பள்ளியில் பயின்றா, இந்த பாடப்பகுதியில் நீ பயின்றா உனக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு கூட சொல்லலாம். அல்லது நிறைய காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் சம்மந்தமான தகவல்கள் வந்துட்டு தானே இருக்குது. இது சார்ந்த தகவல்களை நம்மளால் என்ன செய்ய முடியும், அவங்கள்ட்ட ஷேர் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் வந்து பணியாற்ற முடியும். இதையும் தாண்டி இத்தனை ஆண்டுகள் வந்து உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களோடு அதிகமான நேரத்தை செலவழித்திருப்பதற்கு வாய்ப்பு கிடையாது. இனி இருக்கக்கூடிய நாட்களில் நீங்கள் செலவழிக்கலாம். உங்களோடு பயின்ற சககால வகுப்பு தோழர்களை போய் சந்திக்கலாம். உங்களுடைய இப்போ நீங்கள் இந்த வேலூரில் வந்து இங்கே நீங்கள் கூட செட்டில் ஆகிருக்கலாம். ஆனால் உங்கள் சொந்த ஊர் வந்து திருவண்ணாமலை அல்லது சென்னை அல்லது ஏதோ சதர்ன் டிஸ்ட்ரிக்ட்ஸ் நிறைய பீப்புளெலாம் இருக்காங்க. நான் பார்க்குறேன். நான் மதுரை கீழே இருக்கக்கூடிய சதர்னர்ஸ் அவங்களாம் என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம எந்த ஊருக்கு வேலை கிடைக்குதோ அந்த ஊர்லேயே வந்து கடைசி நாள் வரைக்கும் வேலை பார்ப்பாங்க. அங்கேயே சிலர் செட்டில் ஆவாங்க. நான் பெரும்பான்மையாக மறுபடியும் அவங்க சொந்த ஊருக்கு போயிடுவாங்க. நான் அது மாதிரி தான் நான் வந்து விழுப்புரத்தில் சிஓ இருக்கும்போது நான் பார்த்தது என்னன்னா, அட்டகாசமான ஒரு ஆசிரியர், தலைமை ஆசிரியர்.